கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. திருமணம் முடித்த அன்று வலிமா கொடுத்தார்கள் கொடுக்கிறார்கள், இதற்குரிய ஆதாரத்தை தெளிவாக விளக்கவும். இதன் மூலம் பெண் வீட்டு சாப்பாட்டை நிறுத்தலாம். இதில் ரெண்டு கேள்வி வந்திருக்குது. ஒன்று வந்து திருமணம் முடிச்சாண்டு வலிமா கொடுக்க இயலுமா என்கிறது ஒரு கேள்வி. திருமணம் முடிக்கிறேன், அதாவது அக்கத்து நடக்கிறண்டு வலிமா கொடுக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி. அப்ப இந்த கேள்வியை பொறுத்த மட்டும் இன்னொரு கேள்வி கேட்கிறார் வந்து இதன் மூலமாக பெண் வீட்டில் சாப்பாடு கொடுக்குறாங்க இல்லையா வலிமான்ற பேரில், அதை நிறுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இங்க ரெண்டு கேள்வி வந்துக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் என்று சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்தில் ஒரு திருமணம் நடக்குது. யுத்தத்தில் பிடிபட்ட ஒரு கைதி பெண்ணை திருமணம் முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்கன்னா வலிமா கொடுக்கணும். அப்ப இந்த வலிமா கொடுக்கறதுக்கு என்ன செய்யறாங்கன்னா சஹாபாக்கள் சொல்றாங்க, உங்கள்கிட்ட இருக்கிற சாப்பாடெல்லாம் கொண்டு வாங்க பண்றாங்க, இருக்கக்கூடிய சாப்பாடை கொண்டு போடுங்க பண்றாங்க. எல்லாத்தையும் போடுறாங்க. கொஞ்சம் பேர் ரொட்டி கொண்டு போட்டாங்க, கொஞ்சம் பேர் கோதுமையை போட்டாங்க, அந்த பால் கட்டியை போட்டாங்க, ஈச்ச பழத்தை போட்டாங்க, எல்லாத்தையும் போட்டு பெரட்டுறாங்க. பெரட்டி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அப்ப இது எப்ப நடக்குன்னா அக்கத்து நடந்து நடக்குது, விளங்குச்சா? அதனால வந்து இந்த விஷயத்துல வந்து ரெண்டு வகைக்கும் ரெண்டுக்கும் ஆதாரம் இருக்கிறது. என்ன ஆதாரம்னா, திருமணம் முடிச்ச அன்றைக்கு அக்கத்து நடந்த அன்றைக்கு வலிமா கொடுக்கலாம், அதுலயும் தப்பு கிடையாது. சில பேர் வந்து சில கருத்துக்கள் இருக்கிறாங்க, திருமணம் முடிச்சு அவங்களுக்கு மத்தியில் அந்த குடும்ப வாழ்க்கை இல்லற வாழ்க்கை முடிஞ்சதுக்கு பின்னால தான் வலிமா கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்து இருக்கு. அதுக்கு நியாயமான கருத்து தான். ரெண்டுக்கும் ஆதாரம் இருக்கிறது. ஆனா இங்க நாங்க எதை கவனத்தில் செலுத்தணும்னா அவரோட வசதியை பொறுத்து தான் நாங்கள் வச்சுக்கொள்ளணும். புரியுதா? சில வசதி சில சந்தர்ப்ப சூழல்கள் அந்த மாதிரி அமையும். உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுங்களேன், இன்றைக்கு இங்க ஒரு கல்யாணம் நடக்குது, நாளைக்கு வேற ஒரு நிகழ்ச்சி முக்கியமான நிகழ்ச்சி நடக்குது. அப்ப இங்க வலிமாக்கு வர மாட்டாங்க. இப்போ ஊர்ல ஒரு வலிமா நடக்குது, இப்ப நாளைக்கு இன்னொரு வலிமா இருக்குது. அப்ப ரெண்டு வீட்லயும் வலிமா வச்சீங்கன்னா என்ன நடக்கும்? இங்க உள்ளவங்க அங்க வர மாட்டாங்க, அங்க உள்ளவங்க இங்க வர மாட்டாங்க. அப்படியான சில பௌதிக பிரச்சனைகள் தாக்கங்கள் ஏற்படுமா இருந்தா சில ஏதாவது தனிப்பட்ட பிரச்சனைகள் காரண காரணங்களும் இருக்கலாம். அப்படி இருந்து சொன்னா அண்டைக்கு கொடுக்கலாம், அண்டைக்கு கொடுக்கலாம். திருமணம் முடிச்சு பக்கத்து முடிச்சு இந்த இது என்னது குடும்ப வாழ்க்கை ஆரம்பிச்சது கூட கொடுக்க முடியுமானாங்க, அதுக்கு பிறகு என்ன செய்யலாம், கொடுத்துக் கொள்ளலாம். அதுல எந்த தவறும் கிடையாது. அதே நேரத்தில் இன்னொரு கேள்வி கேட்டுக்கிறேன், பெண் வீட்டு சாப்பாடு. பெண் வீட்டு சாப்பாடுக்கு வலிமாங்கிற பேரே கிடையாது. புரியுதா? இந்த வலிமாங்கிறது கணவன் மட்டும் கணவன் வீட்டால கொடுக்கறதுக்கு மட்டும்தான் வலிமா. சரியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜைனபி ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆட்டை அறுத்து நபி தான் கொடுக்குறாங்க. ஜைனபி ஜஹ்ஷ் ரலியல்லாஹு குடும்பமோ ஜைனப் இந்த ஜஹ்ஷோ கொடுக்கல. முதலாவது பாயிண்ட். ரெண்டாவது என்ன செய்றாங்க, அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அப்பா சொல்றாங்க, அவுலிம் வலவு பிஷாத்தின், ஒரு ஆட்டை சரி அடுத்து வலிமா கொடுண்டு யாருக்கு அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தான் சொல்றாங்களே அல்லாம அவங்க முடிச்ச பொன்னிக்கிறாவே அவக்கு சொல்லவும் இல்லை, அவரோட குடும்பத்துக்கு சொல்லவும் இல்லை. எனவே வலிமாங்கிறது அது கணவன் மட்டும்தான் கொடுக்கிறது, பெண் வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு பேர் வலிமா இல்லை. அந்த சாப்பாடு வலிமா சாப்பாடும் அல்ல, அந்த சாப்பாடுக்கு போறது கட்டாயம் அல்ல, தேவையும் இல்லை.
புரியுதா? அந்த சாப்பாட்டுக்கு போறதுக்கு தேவையும் இல்லை. சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, எங்கடா சாப்பாடு முன்னாடி நாக்க தொங்க வச்சுட்டு அலைவானுட்டு. அப்படியா நாக்களுக்கு இந்த சாப்பாடு ரொம்ப ரசமா தான் இருக்கும். முதலாவது பாயிண்ட்.